ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீனுவையும் சாருவையும் அந்த ரூமில் இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. இனிமேட் நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, அண்ணன்கிட்ட இவங்களே வந்து கொண்டு போய் சொல்லிடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்குது அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்ன நடக்குது இந்த வீட்டில், நான் எல்லார்கிட்டையும் உங்கள் ரெண்டு பேரை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சபைக்கு வேக வேகமாக ஓடி வராங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு சம்மந்தி, ஏன் இப்படியெல்லாம் வந்து இருக்கீங்கன்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இந்த கல்யாணத்தை நான் இப்போ நடக்க விட மாட்டேன், பெரிய மனுஷங்கிட்ட நியாயம் கேட்க போகிறேன்னு சொன்னோன்னே என்னடா அது சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன சம்பந்தி அப்படின்னு அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம் சாமியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ரகுராம் நடத்தி வைக்கிற நல்ல காரியம் இரு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஜானகி கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, யாரை பற்றி இப்படியெல்லாம் தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு ஜானகி அம்மா வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் மாயாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? என்னம்மா சொல்கிறீங்க, நான் எல்லாத்தையும் வந்து கண் கூட பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். சீனுவையும் மாயாவையும் நீங்கள் ஒத்துமையாக இருக்காங்கன்னு சொல்லி பேசுகிறீங்களே, அது எல்லாம் பொய்ன்னு நான் இப்போ நிரூபித்து காட்டுறேன்னு சரவணோட அப்பா சாருவையும் நம்ம சீனுவையும் கூட்டிகிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. பார்த்தீங்களா இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு ராசியா, என் பையன்தான் கிடச்சானா, இந்த பொண்ணு ரொம்ப நாளாக இந்த வீட்டில் இருக்கும்போதே நான் இது எல்லாம் எதிர்பார்த்தேன். சரி ரகுராம் குடும்பத்தில் சம்மந்தம் பேசுனா கரெக்டாக தான் இருக்கும், நாலஞ்சு பேர் வேற வேற சொல்லுவாங்க, அதுக்காக நம்ம யாருக்கிட்டையும் இது மாதிரிலாம் கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் யோசிச்சு வச்சுருந்தா நீங்கள் என்ன ஏமாத்த பார்க்குறீங்களான்னு சொல்லி புவனேஸ்வரி சொல்லி கொடுத்த வசனத்தை பிசுறு கூட மாறாமல் அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சரவணோட அப்பா. அப்பான்னு பார்த்து, நீங்கள் பேசுறது எல்லாம் எங்கள் குடும்பத்தை பற்றி பார்த்து பேசுங்க, ரகுராம் வந்தால் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சம்மந்தி ஏதோ தப்பு நடந்திருக்கலாம், இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சிருக்கலாம், தயவு செஞ்சு என் பொண்ணுக்கு நீங்கள் தான் வாழ்க்கை வந்து தரணும் அப்படின்னு கெஞ்சுறாங்க. உங்கள் பையனை விட்டால் இந்த மாதிரி நேரத்தில் என் பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப மணி வந்து ஆடி போய் நிற்கிறாங்க. நம்மளால தான் இப்படி ஒரு பட்ட நிலைமையா அப்படின்னு சொல்லி மணியும் சிவராமனும் வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அக்கா நம்ம நினச்ச மாதிரியே வந்து செமையாக வந்து திட்டம் போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப தனா இந்த தகவலை எப்படி சொல்ல முடியும்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரவணன் இருக்கார்ல, அவருக்கு வந்து ஃபோன் அடித்து புவனேஸ்வரி நான் சொல்கிற மாதிரி மாயாவை அதே மாதிரி நீயும் சுற்று சுற்றுன்னு சுத்த விடணும் அப்படின்னு சொன்னோன்னே இங்கேயும் அங்கேயும் லொக்கேஷன் மாறி மாறி காட்டுது, அங்கேயும் ஒன்றும் புரியலை. சரவணன் கிட்டே வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா, ஏதோ நம்மள சுத்த விட்றாங்கன்னு தான் நினைக்கிறேன், இப்போ நான் கண்டிப்பாக வீட்டுக்கு நான் போயே ஆகணும், அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்குது, இங்கே வேற ஏதோ வந்து திட்டம் போட்டு சதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ மாயா எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாலே இப்போ திருப்பி நம்ம மாயாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறத பார்த்தா இவன் என்ன நினைப்பான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் உடனே இப்போ வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மாயா வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னால் இப்போதைக்கு எதுவும் சொல்லாமல் இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே புவனேஸ்வரி பேசும்போது, மாயா வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கா, என்னால் எதுவும் செய்ய முடியல, நீ எதுவும் சொல்லிட்டியா? சத்தியமாக நான் எதுவும் சொல்லலைங்க, நாங்கள் ஏங்க சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப புவனேஸ்வரிக்கு சரி அங்கே மாயா போனால் மட்டும் என்ன நடக்க போகுது பார்த்துக்கலாங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து நிற்கிறாங்க. என்ன நடக்குது இங்கே, ஏன் இவ்வளோ வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க பெரிய மனுஷா, நீ இந்த பொண்ணுக்கு ஆரம்பத்தில் வீடு தரேன், சொத்து தரேன், நகை தரேன்னு சொல்கிறப்பயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. உண்மையெல்லாம் மறைக்க தான் பேசுகிறீங்களா? பார்த்து பேசுங்க, எனக்கு கோவம் வருது. இது நாள் வரைக்கும் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கவே இல்லையே, எதனால இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிறீங்க? சீனுவை பாருங்க எப்படி இருக்கான். இப்போ கூட அந்த இடத்துல சாருமதிக்கு பக்கத்தில் தான் நிற்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஜானகி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. தண்ணி எடுத்து பக்கெட்டில் வந்து ஊற்றுறாங்க. என்ன நடந்துச்சுன்னொன்னே, பெரிய மனுஷா உனக்கு எதுவுமே தெரியாதா, நீ இல்லை நடிக்கிறியான்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னோன்னே சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம புவனேஸ்வரி ஏகப்பட்ட பேருக்கு பணம் கொடுத்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆமாமா இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கலாம், அதுக்காக தான் இப்படியெல்லாம் இவங்களே செலவு பண்ணி இந்த கல்யாணத்தை பிரம்மாண்டமாக வந்து நடத்துகிறாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப யாருக்கும் எதுவும் புரியல. ஏங்க எந்த விதமான தப்பான முடிவும் எடுத்துடாதீங்க, நம்ம மாயா வந்துடட்டும், அவள் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு ஜானகி அம்மா பேசும்போது ரகுராம் அதுதான் கரெக்டு, மாயா இங்கே வரணும், எல்லாரும் இங்கே இருக்கிறப்ப தான் ஒரு முடிவு தெரியணும், நீங்கள் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லுவீங்க, அதுக்கெல்லாம் எங்கள் குடும்பம்லாம் வந்து கட்டுப்படணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு ரமணி பாட்டி வந்து பேசும்போது இப்போ ரகுராமை நம்ம கோவப்படுத்தியே ஆகணும், அது மாதிரி ஏதாவது செஞ்சாதான் உண்டு அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணா என்ன செய்யறதுன்னு தெரிலண்ணே, சீனு இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாமல் போச்சுன்னு சொல்லிட்டு சீனு கன்னத்திலே வந்து பலார் பலார்னு நம்ம பத்மா வந்து அடிக்கிறாங்க. சாரிடா, என்னால் தான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை, ஆனால் என்ன பண்ணுறது, உனக்கு மாயா பொருத்தமான ஜோடி கிடையாது, சாரு தான் உனக்கு பொருத்தமான ஜோடி, அதுக்காக தாண்டா அம்மா இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லாம் உன்னோட எதிர்காலத்துக்கு நல்லது தாண்டா அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப சீனுவே வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்ச உடனே என்ன நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றும் புரியலையே தம்பி, நீங்கள் இப்போ எப்படி தெரியுமா இருக்கீங்க? நான் நல்லா தானே இருக்கேன், எப்படி முதல்ல நீங்கள் இப்படியெல்லாம் மாறினீங்கன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை, நான் என்ன மாறினேன் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் கடுப்பாய் சீனு வந்து அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன் மாமா, நீங்கள் கோவப்படுற அளவுக்கு என்ன மாமா இங்கே நடந்துச்சுன்னு சொல்லி சீனு அப்பாவையே வந்து கேட்குறாங்க. நடந்த விஷயம்லாம் என்னால் சொல்ல முடியாதுடா, நீ நான் வளர்த்த பையனா அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கே வந்து கேவலமாக இருக்குது. இந்த பழக்கம் உனக்கு வேணாம் வேணான்னு எத்தனையோ வாட்டி சொன்னேன்ல மாமா, இது எல்லாம் அப்பா சித்தப்பா எல்லாரும் உட்காந்துட்டு இருந்தாங்க, என்னையும் கம்பல் பண்ணி உட்கார வச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் உங்கள் வேலையும் தானா, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலண்ணா, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு அவங்க ரெண்டு பேரும் தெளிவாகி பேசிகிட்டு இருக்காங்க. நான் உங்களால் தான் வந்துச்சான்னு சொல்லி ரமணி பாட்டியும் அவங்க ரெண்டு பேரையும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. மாயா வந்தால் இங்கே என்ன நடக்கும் தெரியுமா, சீனு உன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கையை வச்சிருந்தாலேடா, இப்போ மாயாக்கு நீ என்னடா விளக்கம் வந்து சொல்ல போற, தெரியலையே, எனக்கு என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியவே இல்லை. ஆரம்பத்துலேருந்து இவன் நம்ம மேலே பழி போடணும் தான் நினைக்கிறா. சீனு வந்து எல்லா உண்மையும் சாருமதியை பற்றி சொல்லலான்னு முடிவெடுக்கிறாங்க அந்த இடத்துல. மாமா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க. என்னால் கேட்க முடியாதுடா, நீ பேசுகிறத மட்டும் என்னால் சத்தியமாக கேட்க முடியாதுன்னு சொல்லி சீனுக்கு எதிராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஏங்க அவன் பேசுகிறதையும் வந்து கேளுங்க, எப்படி கேட்க முடியும் ஜானகி, எந்த அடிப்படையில் கேட்க முடியும்? உடனே மாப்பிள்ளையோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நியாயமே இல்லை கொஞ்சம் கூட. என் பையன்லாம் கண்டிப்பாக இந்த பொண்ணு கழுத்தில் தாலியே கட்ட மாட்டான்னு சொன்னோன்னே அந்த மாப்பிள்ளை காலில் விழுவுறாங்க. அவங்க அப்பா காலில், தயவு செஞ்சு என் பொண்ணுக்கான வாழ்க்கை வந்து வேணும், நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணுங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. உடனே இந்த அப்பா என்னம்மா பாவம் பண்ண, உனக்கு நல்லபடியாக ஒரு இடத்துல கரை சேர்க்கணும்னு நினச்சேன், அது பண்ணது ஒரு குத்தமா, யோ பெரிய மனுஷா அப்படின்னு ரகுராமன் பார்த்து கேட்குறாங்க. நான் பேசுகிறேன்னு நினச்சி தப்பாக எதுவும் நினைக்காதீங்க, எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது, என் பொண்ணுக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமைச்சு தரணும்னு ஆசைப்பட்டது தப்பா சொல்லுங்கய்யா தப்பான்னு சொல்லி அந்த இடத்துல பெரிய நாடகத்தையே வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப இது மாதிரிலாம் பேசாதீங்க, நீங்கள் ஏதோ ஒரு சதி பண்ணி தான் ஆரம்பத்துலேருந்து உங்கள் பொண்ணை இங்கே தங்க வச்சுருக்கீங்கன்னு ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி காய் நவுத்துறீங்களா அப்படின்னு ரமணி பாட்டிக்கும் நம்ம ஜானகிக்கும் முன்கூட்டியே வந்து தெரியும்ல, அவங்க ரெண்டு பேரும் பேசலான் இருக்கிறப்ப பார்த்தீங்களா நீங்களே இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி ஏற்பாடு பண்ண ஒரு நாற்பது ஐம்பது பேர் சுற்றி வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க. அப்போனா முன்கூட்டியே இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்தோம் இந்த பொண்ணு ஏன் இந்த வீட்டில் தங்கியிருக்கா, அப்போனா மகாலிங்கம் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான் போல, அந்த மாப்பிள்ளை தான் பாவம், ஏதாவது ஒன்று சொல்லி நீங்கள் அவங்க மனசை வந்து மாற்ற பார்க்குறீங்களா, இதையெல்லாம் எனக்கு தேவையா, இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை கேட்கணும்னு இந்த வீட்டுக்குன்னு அருமை பெருமை எல்லாம் இருந்துச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்னத்தை செய்வேன்னு எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறாங்க அந்த இடத்துலன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சாருமதி சொல்லுமா என்ன நடந்துச்சு அப்படின்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து மாயா வேக வேகமாக வந்து நிற்கிறாங்க. நிறுத்துங்க பெரியப்பா, இங்கே என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். மாயா எப்படி இருந்தாலும் அதிரடியாக வந்து தடுத்து நிப்பாட்டி எப்போதும் போல் சாதகமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க.